என்னதான் நம்ம விதவிதமாக வகை வகையாக தினம் தினம் சாப்பிட்டாலும் கூட எங்கோ ஒரு ஓரத்தில் நம்ம அப்பத்தாவோட கைப்பக்குவத்தை மிஸ் பண்ணிட்டே இருப்போம். அந்த மாதிரி நான் மிஸ் பண்ணக்கூடிய ஒரு உணவு அருமையான கிராமத்து பக்குவத்தில் செய்யக்கூடிய thakkali kadaiyal. எங்கள் அப்பத்தா எப்படி செய்வாங்களோ அதே மாதிரியே நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். என்ன இருந்தாலும் எங்கள் அப்பத்தாவோட பக்குவம் வரலாட்டினாலும் என்னோடய பக்குவத்தில் இருக்கும். சுட சுட சாதம் இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது அந்த கொத்தமல்லி வாசத்தோடு இதோட சுவை அள்ளும். இந்த thakkali kadaiyal செய்கிறதுக்கு மண் சட்டியில் செய்யல அதுக்கு ஒரு தனி சுவை. நீங்கள் குக்கரில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கோங்க. ஒரு சட்டியில் இந்த வெங்காயம் தக்காளி வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி நல்லா கொஞ்சம் சூடான பிறகு நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் இதை நல்லா நைஸாக நீள் வாக்கில் நறுக்கி வச்சுக்கணும். இந்த வெங்காயத்தை இப்போ இந்த தண்ணி சூடானோடனே இது கூட சேர்த்துக்கலாம். இதோட 3 பச்சை மிளகா நீள் வாக்கில் கீறினது, 3 பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சோண்டு உப்பு, நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த குழம்பு மிளகாய்த்தூள், அதில் ஒரு தேக்கரண்டி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா கரையிற அளவுக்கு மையாக வெந்து வரணும், நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா தபதபான்னு கொதிச்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் இதில் இருக்க தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்குவோம், நம்ம தக்காளியை நல்லா கடையிறதுக்காண்டி. இப்போ ஒரு மத்து வச்சு இதை எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சிருங்க. இந்த பக்குவத்தில் இந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச அந்த தண்ணி இருக்குல்ல, இதையும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போது இந்த தக்காளி கடையலுக்கு நல்லா வாசம் தரக்கூடிய அந்த பொடி, இதுதான் இதோட சீக்ரெட்டே. அரை தேக்கரண்டி அளவுக்கு சோம்பு, 2 தேக்கரண்டி அளவுக்கு மல்லி, இதை வெறும் சட்டியில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வறுத்ததை நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த தக்காளி கடையலுக்கு தாளிப்பை ரெடி பண்ணலாம். சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு கடுகு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும் இந்த இதுக்கு. சின்ன வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுடரை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். இந்த பக்குவத்தில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா நிறையா போடுங்க, அப்போ தான் நல்லா கமகமான வாசமாக இருக்கும். கொத்தமல்லியும் தூவி ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா நம்ம கிராமத்து பக்குவத்தில் thakkali kadaiyal தயார். கண்டிப்பாக இதை நீங்களும் முயற்சி பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கங்க. மண்மனம் மாறாத சமையலுக்கு Karaikudi Manvaasam-த்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.